முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene 1979ஆம் ஆண்டு கொண்டு வந்த தற்காலிக பயங்கரவாத தடுப்புச் சட்டமே ஆயுத போராட்டத்தின் மூலமே பிரச்சினையை நீக்கலாம் என்ற சிந்தனையை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு விதைத்தது என்று மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்துள்ளது. அதன் செயற்பாட்டாளர் தரந்து உடுவரகெதர அது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், 1979ஆம் ஆண்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்ட போது தமிழீழ விடுதலை புலிகள் 100 பேரே ஆயுதம் ஏந்து குழுக்களாக காணப்பட்டனர். இந்த விடயம் அன்று நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. அன்று வடக்கில் ஆயுத போராட்டம் தொடர்பில் பெருவாரியான சிந்தனை கோட்பாடுகள் இருக்கவில்லை, அது பரப்பப்பட்டிருக்கவும் இல்லை. ஆனால் JR கொண்டு வந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் 6 மாதங்களில் ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 4 வருடங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் சக்தி வாய்ந்த ஆயுத போராட்ட குழுவாக மாற்றமடைந்தது. ஏனென்றால் ஆயுதமேந்தி போராடுவதை தவிர பேச்சுவார்த்தையில் உங்களிடம் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்ற எண்ணம் இந்த சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது. அதையே தென்பகுதியில் JVPயினர் செய்வதற்கு காரணமானது. இந்த நாட்டில் எமது பிரச்சனைகளை தீர்ப்பதென்றால் ஆயுதம் ஏந்துவதுதான் தீர்வாகும் என்பது இந்த சட்டம் கோடிட்டு காட்டுகின்றது. அதன் காரணமாக பயங்கரவாத செயற்பாடுகள் அற்ற பல விடயங்களை பயங்கரவாதமாக விளக்கப்படுவதாகவும் 40 ஆண்டுகளாக இருக்கும் சட்டத்தையே இந்த அரசாங்கம் கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.